Kadavul Arul YouTube நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் பணிவான வணக்கங்கள். நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது இந்த டிசம்பர் 20ஆம் தேதி சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சி வந்து முழுமையான சனி பெயர்ச்சி அப்படின்றது இந்த டிசம்பர் 20 தான். இந்த 23லேருந்து 26 மார்ச் மாதம் வரைக்கும் சனி பெயர்ச்சி வந்து மகர ராசிலேருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சியாகி அனைத்து இந்த 12 ராசிகளுக்கும் பல்விதமான நற்பலன்களை தரப்போகிறார். அப்பேற்பட்ட அந்த சனி பகவான் வந்துட்டு சூரிய பகவானுடைய மகன். அப்போ இவர் வந்துட்டு ஒரு நேர்மையான ஒரு கிரகம். இந்த கிரகங்கள்லேயே, அதாவது இந்த 9 நவகிரகங்கள்லேயே சனி பகவான் தான் கொஞ்சம் நேர்மையான பலனை வந்து கொடுக்கக்கூடியவர். அதாவது உயர்ந்தவர்களை எப்படியோ எப்பேற்பட்ட பணக்காரங்களாக இருந்தாலும் திடீர்னு ஒரு நிமிஷத்தில் வந்து கீழே இறக்கி அவங்கள வந்துட்டு அவங்க கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி அவங்க பலனை தண்டிக்கக்கூடியவர் இந்த சனி பகவான். அதே போல் அடிமட்டத்தில் ஊழியர்கள் இருக்கவங்க அவங்கள கூட திடீர்னு கோபுர உச்சிக்கு எடுத்துகிட்டு போய் அவங்கள வைக்கிறது கூட அந்த சனி பகவான் தான். அவங்களோட கர்ம வினைக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட சுய ஜாதகத்தைப்படி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அவங்களுடைய ராசிக்கு ஏற்ற மாதிரி அந்த 12 ராசிக்கு சந்திரன் இருக்கிற இடத்த நம்ம ராசின்னு சொல்லுவோம். அந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி அந்த சனி பகவான் வந்து அந்த 12 ராசிகளுக்கும் என்னென்ன பலன் எப்படி செய்ய போகிறாரு அப்படின்றத நம்ம ஒவ்வொரு ராசியாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போது சனி பகவான் வந்துட்டு எல்லாவித நன்மையிலும் செய்யக்கூடியவர் இந்த சனி பகவான். அதாவது குரு கொடுப்பார், சனி வந்து தடுப்பார். ஆனால் சனி கொடுப்பார் எவர் கெடுப்பார்னு ஒரு பழமொழி இருக்குது. அப்போ அப்படி பார்க்கும்போது சனி பகவான் வந்து எல்லாத்துக்குமே எல்லா நற்காரியங்களுக்கும் அவர் தான். இப்போ கல்யாணம் திருமண தடை இருக்கா, அவங்க ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி அதை நற்பலனை நடத்தி கொடுக்குற, திருமணத்தை யோகத்தை கொடுக்கறது, தொழில் ரீதியாக சில நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்குறது, தொழில் வளர்ச்சியை மேம்படுத்துறது, அது மாதிரி பிள்ளைகள் அவங்களோட கல்வி இதை மாதிரி இவங்களோட இதெல்லாம் அந்த இதில் வந்திருக்கும். அப்போ இந்த சனி பகவானுக்கு வந்து எப்படி இருந்தால் இப்போ நிறையா பேருக்கு இப்போ நம்ம ஒரு ஒரு ராசியை நம்ம பார்க்க போகிறோம். அந்த அடிப்படையில் இப்போ இதில் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு ஏழரை நாட்டு சனி நம்ம சொல்கிறோம், கண்டக சனி சொல்கிறோம், அத்ரம சனி சொல்கிறோம், அத்ராஷ்டம சனி சொல்கிறோம். ஸோ இது எல்லாமே பலன்களை வந்து நம்ம வந்து பார்ப்போம். அந்த பலன்களை வந்து நம்ம எப்படி நம்ம வந்து இந்த சனி பகவான்கிட்டேருந்து நம்ம எப்படி விடுபடுறதுன்றதை நம்ம பார்ப்போம். அப்போ அப்படி பார்க்கும்போது சனி பகவானுக்கு பிடிச்சமான விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அவருக்கு நேர்மையாக இருக்கணும் முதல் விஷயம். நம்ம என்னதான் நம்ம கர்ம வினைகள் நம்ம இருந்தாலுமே இப்போது நம்மளுடைய இந்த ஜென்மத்தை வந்துட்டு ஒரு நேர்மையான பாதையில் வந்து அதை வந்து நம்ம செல்லணும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் ஒருத்தருக்கு யாருக்கும் வந்து துரோகம் பண்ணாமல் அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நல்லது பண்ணணும். அதே மாதிரி வந்து நம்ம வந்துட்டு மிக வந்து ஒரு சுத்தமாக இருக்கணும். குளித்து நம்ம வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு ஒரு சுத்தமான ஒரு இதில் வந்து, ஏன்னா சனி பகவானுக்கு ரொம்ப பிடிச்சது அதான், ரொம்ப தூய்மை. ஆனால் அதே மாதிரி நம்ம வந்து கடுமையாக உழைக்கவும் செய்யணும். எந்த அளவுக்கு நம்ம சுத்தமாக இருக்கிறோமோ, நம்ம ஆடைகள் நம்ம எதாக இருந்தாலும் நம்ம எது பண்ணாலும் உழைக்கிறதும் நல்ல ஒரு வேர்வை சிந்துற அளவுக்கு உழைக்கும் போது பகவான் வந்துட்டு சனி பகவான் வந்துட்டு அந்த கருணை அடிப்படையில் வந்து நம்மளுக்கு வந்து அந்த கர்ம வினைகளை வந்துட்டு ஒரு நற்பலன்களாக, சில பேருக்கு அந்த தீய ராசிக்கு ஏற்ற மாதிரி தீய பலன்கள் இருக்கும்போது அந்த நற்பலனாக மாற்றக்கூடிய தன்மை வந்து அந்த சனி பகவானுக்கு தான் இருக்குது. அப்போ அப்பேற்பட்ட சனி பகவானுக்கு வந்து எல்லா மகத்துவமும் இருந்திருக்கு. இந்த 2.5 வருடம் இப்போ கும்பராசிலேருந்து இந்த 12 ராசிகளுக்கும் எல்லாமே அவர் செய்ய போகிறாரு. இது வரைக்கும் இருந்து வந்த துன்பங்கள் சில ராசிகளுக்கெல்லாம் பெரிய துன்பங்கள்லாம் இருந்திருக்கும். அவங்களாம் வந்து இப்போ விடுபட்டு நல்லது நடக்க போகுது. சில ராசிகளுக்கு அதே மாதிரி அர்த்தம சனி அர்த்தாஷ்டம சனிலாம் இருக்குது, ஜென்ம சனிலாம் இருக்குது. அவங்களுக்குண்டான பலன்களை நம்ம வந்து 12 ராசின்னு பார்க்கும்போது அதை வந்து விவரமாக நம்ம பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களுக்கும் அஸ்ட்ரோ சீனிவாசன் பணிவான வணக்கங்கள். இந்த மிதுன ராசி நேயர்கள் புதன் ஆதிக்கம் கொண்டவர்கள், கடுமையான உழைப்பாளி. அதாவது இதுவரைக்கும் அஷ்டம சனியிலிருந்து பல துன்பங்களை, பல இடையூறுகள், பல பிரச்சனைகள், பலவிதமான வாழ்க்கை துன்பத்தை சந்திச்சுட்டு வந்த இந்த மிதுன ராசி நேயர்கள் வந்துட்டு இப்போது இந்த சனி பெயர்ச்சினால் ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து பெற போகிறீங்க. இந்த பெரிய துன்பத்துலேருந்து விடுபட்டு ஒரு நல்லதொரு பலன்களையும் வந்து பெற போகிறீங்க. ஏன்னா இது வரைக்கும் வந்துட்டு அஷ்டமஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் வந்து இப்போ பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு, அதாவது உங்களுடைய பாக்கியஸ்தானத்திற்கு ஆட்சி பெற்று சனி பகவான் வந்து அமர்றாரு. அதாவது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தில் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு 3, 6, 11 போன்ற, அதாவது உபஜயஸ்தானங்கள் சொல்லக்கூடிய இந்த 3, 6, 10, 11 உபஜயஸ்தானங்கள். அதில் வந்து இந்த 3, 6, 11 இந்த 3 இடத்தையும் சனி பகவான் பார்வை வந்து மிக சிறப்பான ஒரு பலனை வந்து உங்களுக்கு வந்து வாழ்வில் வந்து இந்த வரக்கூடிய இந்த 2.5 வருடம் சனி பெயர்ச்சியை வந்துட்டு உங்களுக்கு நற்பலன்களை வந்து தரப்போகுது. இப்போ இந்த மிதுன ராசி அப்படின்ற போது ஒரு காற்று ராசி, அதாவது கம்யூனிகேஷன் கொஞ்சம் அதிகமாக உங்களுக்கு வந்துட்டு பொதுஜன தொடர்பாக இருக்கட்டும், இல்லை உங்கள் தொழில் சம்பந்தமாக விஷயமா இருக்கட்டும், எதா அந்த மாதிரி வந்துட்டு ஒரு அதிக ஒரு ஈடுபாடோட செஞ்சு பல, அதாவது பல பேரை இணைக்கக்கூடிய ஒரு இதை வந்து நீங்கள் வந்து ஒரு வெற்றியாக செய்யக்கூடிய ஒரு நபர்களாக நீங்கள் வந்து இருப்பீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு வந்துட்டு இந்த சனியை வந்து எந்த மாதிரி சனி பகவான் வந்து எந்த மாதிரி ஒரு நற்பலனை செய்ய போகிறாருன்னு நம்ம இது பண்ண போகிறோம். இப்போ இந்த சனி பகவான் வந்து பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து 7ஆம் பார்வையாக உங்கள் 3ஆம் வீட்டை பார்க்கும்போது உங்களுடைய சகோதரஸ்தானம், அதாவது தைரிய வீரிய விஜயஸ்தானம் சொல்லக்கூடிய இந்த 3ஆம் ஸ்தானத்தை வந்து சனி பகவான் பார்க்கும்போது இது வரைக்கும் ஒரு இருந்த தைரியம் வந்து கொஞ்சம் மந்த நிலைமை ஏற்படும் உங்களுக்கு. அதுக்குன்னு வந்துட்டு முழுமையாக வந்துட்டு இதுன்னு சொல்ல முடியாது, ஒரு மந்த நிலைமை வரும். அதை வேணால் மற்ற இது இப்போ சொல்கிறது வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கோச்சார கிரக நிலை தான். இப்போ ஜனனகால ஜாதகத்தை நம்ம எடுத்து பார்க்கும்போது தான் அவங்க உங்களுடைய ஜாதகத்தில் உண்மையான லக்னத்தை வச்சு பார்க்கும்போது நம்ம துல்லிய பலன் எடுக்கலாம். இப்போ அது கோச்சார கிரகம் வந்து 3ஆம் இடம் தைரிய வீரிய ஸ்தானம்ன்ற போது உங்களுக்கு வந்து தைரியங்கள் கொஞ்சம், அதாவது செய்யலான்னு ஒரு காரியத்தை எடுக்கும் போது ஒரு மன தயக்கம் வந்து அதை வந்து பின்வாங்குவீங்க. அப்படி அப்படி வராத அளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் ரெடி ஆகிக்கிங்க. அதே மாதிரி வந்துட்டு சனி பகவானோட 10ஆம் பார்வையை ஒரு ஒன்று 6ஆம் இடம் ருணரோண சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லும் போது நோயெலாம் கொஞ்சம் கட்டுப்படும். அதாவது சனி பகவான் பார்க்கும்போது அந்த இடத்துக்கு பலன் ஜாஸ்தி தான் இருக்கும். உங்களுடைய நோயின் தன்மை வந்து கொஞ்சம் அந்த நோயின் தன்மையும் வீரியமும் கொஞ்சம் வந்து கட்டுப்படும். அதே மாதிரி வந்து இந்த கடன் கொடுக்கல் வாங்கல் வந்துட்டு இது வரைக்கும் நீங்கள் சீக்கிரமாக அடைக்க ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ சனிக்கிழமையில் வந்துட்டு செவ்வாய் ஓரையில் வந்து ஒரு கடனை கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்துட்டு அடைபடும். இப்போ செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் வாரம் கொடுக்கலாம். இது சனி பயிற்சி வந்து உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கும்போது ஒரு பாக்கியத்தை தான் செய்யும். அப்படின்ற பட்சத்தில் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அப்போ இந்த 6ஆம் இடம் வந்துட்டு உங்களுக்கு நோய், கடன், எதிரி. அப்போ இந்த எதிரி பிரச்சனையும் உங்களுக்கு வந்து இருக்காது. இந்த 2.5 வருடம் சொல்லக்கூடிய இந்த சனி பகவான் சஞ்சாரம் வந்து கும்பத்திலேருந்து 10ஆம் பார்வையாக 6ஆம் இடம் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த நோய் நொடி கடன் இதெல்லாம் வந்து எதிரிலாம் வந்து இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி வந்துட்டு அவருடைய 3ஆம் பார்வை உங்களுக்கு 11ஆம் இடம். அப்போ இந்த லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம். இந்த மூத்த சகோதரன்னா ஏன்னா ஏற்கனவே இந்த 3ஆம் இடம் வந்துட்டு தைரிய வீரியஸ்தானம்னா இளைய சகோதரியும் குடிக்கும். அப்போ இளைய சகோதரையும் சனி பகவான் பார்க்குறாரு, மூத்த சகோதரியும் பார்க்குறாரு. அப்போது சகோதரருக்குள்ள ஒரு ஒற்றுமையின்மை, கருத்து வேறுபாடு இதெல்லாம் நிலவும். அப்போ அவங்கள்ட்ட நம்ம வந்து கொஞ்சம் வாக்குவாதம் பண்ணாமல் சில விஷயங்களை வந்து விட்டு கொடுத்து போகிறது வந்து ஒரு நல்ல ஒரு பலனை வந்து இந்த 2.5 வருடம் சனி பயிற்சி வந்து உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான பலனை கொடுக்கும். அதனால் நீங்கள் வந்து அதிகமாக யார்ட்டையும் வாக்குவாதம் பண்ணாமையும் நீங்கள் இருக்கணும். ஏன்னா இளைய சகோதரையும் உங்களுக்கு பார்க்குறாரு, மூத்த சகோதரர் 11ஆம் மூத்த சகோதரர், மாமனார், இது மாதிரி விஷயங்கள்லாம் வரும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இது பண்ணணும். அது மாதிரி லாபஸ்தானம் பண்ணும்போது லாபம் வரும். ஆனால் அது வந்து உங்களுக்கு வரக்கூடியது கைக்கு வந்து டக்குன்னு வந்து இதாக தடை தாமதம் ஏற்படும் தவிர முழுமையாக வந்து தடை ஆகாது. அதனால் நீங்கள் வந்துட்டு தைரியமாக வந்துட்டு எல்லா விஷயமும் வந்து செய்யலாம். ஸோ அந்த சனி பகவானோட 11ஆம் அதாவது 10ஆம் பார்வை 3ஆம் பார்வை வந்து 11ஆம் இடத்துக்கு இருக்கும்போது உங்களுக்கு இந்த லாபங்கள் வந்துட்டு கொஞ்சம் தடைப்பட்டு வரும். இது வரைக்கும் உங்களோட போன இந்த 2.5 வருடம் வந்துட்டு அஷ்டம சனியிலேருந்து பல விஷயங்களை இழந்த நீங்கள் வந்து இந்த 2.5 வருஷம் வந்துட்டு அனைத்து நற்பலன்களும் பெறுவீங்க. உங்கள் தொழில் சிறந்து விளங்கும், தொழில் துறைகள் அனைத்தும் இருக்கும். புதிய காரியங்கள் நீங்கள் வந்து எடுத்து தாராளமாக எடுத்து செய்யலாம். உங்கள் பிள்ளைகள் படிப்பு வந்து மிக இனி வரக்கூடிய காலகட்டங்களும் மிக அருமையாக படிப்பாங்க பசங்க. அதே மாதிரி வந்துட்டு உங்கள் 6ஆம் இடம் சொல்லும்போது இந்த நோய் கடன் எதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதில் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இந்த கடன்லாம் நீங்கள் பழைய கடன் எதாக இருந்தால் கூட நீங்கள் அதை அடைபட்டு நீங்கள் அதுலேருந்து மீண்டு வந்துடுவீங்க. வந்துட்டு இந்த 2.5 வருடத்தில் வந்துட்டு ஒரு புதிய ஒரு கடன் வாங்காமல் ஒரு நிலைமை வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். அதே மாதிரி வந்து திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த வருடம் வந்து திருமணம் ஆகும். நீங்கள் ஏதாவது பங்கு சந்தையில் முதலீடு பண்ணியிருக்கீங்க, ஏதாவது செஞ்சுருக்கீங்க அப்படின்னா அந்த முதலீடெல்லாம் வந்து இந்த 2.5 வருடம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபத்தை வந்து இந்த இருக்கும். ஆக இந்த சனி பெயர்ச்சி வந்து இந்த மிதுன ராசிக்கு வந்துட்டு தொழில் ஏற்றத்தையும் தொழில் இதையும் லாபத்தையும் கொடுத்து ஒரு முன்னேற்றமான ஒரு சூழ்நிலை வந்து உருவாக்கி வழியமைத்து உங்களை நல்வழிப்படுத்தும்.
Kadavul Arul TVயை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.